ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு வரி வினாவிடையில் 9th தமிழில் இயல் 1ல் ஃபோர்த் லெசன் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? தலைப்பு வந்து வளரும் செல்வம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று, சாஃப்ட்வேர் என்பதற்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. விடை மென்பொருள். செகண்டு, ப்ரௌசர் என்பதற்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. விடை உளவி. கிராப் என்பதற்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. விடை செதுக்கி. ஃபோர்த் ஒன்று, கர்சர் என்பதற்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. விடை ஏவி. ஃபிஃப்த் ஒன்று, சர்வர் என்பதற்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. வையக விரிவு வலை வழங்கி. சர்வர் என்பதற்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. விடை வந்து வையக விரிவு வலை வழங்கி. சிக்ஸ்த் ஒன்று, ஃபோல்டர் என்பதற்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. ஃபோல்டர் என்பதற்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. விடை உரை. செவன்த் ஒன்று, சைபர் ஸ்பேஸ் என்பதற்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. சைபர் ஸ்பேஸ் என்பதற்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. விடை இணையவெளி. இணையவெளி. லேப்டாப் என்பதற்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. விடை மடிக்கணினி. 1/320 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் முந்திரி. 1/320 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் முந்திரி. 1/160 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை அரைக்காணி. 1/160 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை அரைக்காணி. 3/320 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் அரைக்காணி முந்திரி. 3/320 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் அரைக்காணி முந்திரி. 12, 1/80 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் காணி. 1/64 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை கால்வீசம். 14, 1/40 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் அரைமா. 1/40 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை அரைமா. 15, 1/32 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை அரைவீசம். 1/32 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை அரைவீசம். 16, 3/80 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை முக்காணி. 3/80 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை முக்காணி. 17, 3/64 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை முக்கால் வீசம். 3/64 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை முக்கால் வீசம். 18, 1/20 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை ஒருமா. 1/20 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை ஒருமா. 19, 1/16 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை மாகாணி. 1/16 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை வந்து மாகாணி. 20, 1/10 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை இருமா. 1/10 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் வந்து விடை இருமா. 21, 1/8 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை அரைக்கால். 1/8 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் வந்து விடை அரைக்கால். 22, 3/20 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் மூன்றுமா. 3/16 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை மூன்று வீசம். 24, 1/5 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை நாலுமா. 1/5 என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் விடை நாலுமா.
25. உலகின் தொன்மையான மொழியாகவும் செவ்வியல் மொழியாகவும் திகழ்வது டேஸ் மொழியாகும். உலகின் தொன்மையான மொழியாகவும் செவ்வியல் மொழியாகவும் திகழ்வது கிரேக்க மொழியாகும். 26. நாவாய் என்ற தமிழ் சொல்லானது ஆங்கிலத்தில் டேஸ் என மாறியுள்ளது. நாவாய் என்ற தமிழ் சொல்லானது ஆங்கிலத்தில் டேஸ் என மாறியுள்ளது. விடை நேவி. 27. எந்த மொழியின் கடல் சார்ந்த சொற்களில் தாய்மொழி இடம்பெற்றுள்ளது? எந்த மொழியின் கடல் சார்ந்த சொற்களில் தாய்மொழி இடம்பெற்றுள்ளது? கிரேக்க மொழியில். 28. பண்டைய தமிழர்கள் கவிதை சார்ந்த சொற்களை தமிழிலும் டேஸ் மொழியிலும் ஒப்பாக காண முடிகிறது. பண்டைய தமிழர்கள் கவிதை சார்ந்த சொற்களை தமிழிலும் டேஸ் மொழியிலும் ஒப்பாக காண முடிகிறது. கிரேக்க மொழியிலும். 29. கிரேக்க மொழியின் தொன்மையான காப்பியம் எது? கிரேக்க மொழியின் தொன்மையான காப்பியம் எது? விடை இலியாத். 30. பா என்ற சொல் இலியாத்தில் என்னவென்று குறிப்பிடப்பட்டுள்ளது? பா என்ற சொல் இலியாத்தில் என்னவென்று குறிப்பிடப்பட்டுள்ளது? விடை பாபியோனா. விடை பாயியோனா. 31. பா என்ற சொல் கிரேக்கத்தில் டேஸ் என்னும் கடவுளுக்கு பாடப்படுவது என குறிப்பிடப்பட்டுள்ளது. விடை அப்போலோ. அப்போலோ. 32. வெண்பாவிற்கு உரிய ஓசை எது? கப்பலோசை. கிரேக்கத்தில் வெண்பா வடிவ பாடல்கள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. கிரேக்கத்தில் வெண்பா வடிவ பாடல்கள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஷாப்போ. ஷாப்போ. 34. ஷாப்போ என்பது ஆங்கிலத்தில் தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Sapphic stanza. Sapphic stanza. 35. Tamil இலக்கணங்களில் இளிவரல் என்பது எதை குறிக்கும்? துன்பம் சார்ந்த பாடல்கள். 36. கிரேக்கத்தில் துன்ப சுவையுடைய பாடல்கள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. இலிகியா. கிரேக்கத்தில் துன்ப சுவையுடைய பாடல்கள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. இலிகியா. 37. இலியாத் காப்பியம் எந்த நூற்றாண்டை சார்ந்தது? இலியாத் காப்பியம் எந்த நூற்றாண்டை சார்ந்தது? விடை கிமு 8ஆம் நூற்றாண்டு. 38. தமிழ்நாட்டிற்கு கடல் வழியாக வர வேண்டும் என்று கூறும் நூல்? தமிழ்நாட்டிற்கு கடல் வழியாக வர வேண்டும் என்று கூறும் கிரேக்க நூல்? விடை வந்து Erythraean of the Periplus. Erythraean of the Periplus. 39. 1 என்ற எண்ணுக்கு உரிய தமிழ் எழுத்து? விடை வந்து கா. 2 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து உ. 3 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து ஞா. 4 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து விடை சா. 5 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து ரு. 6 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து விடை சு. 7 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து ஏ. 8 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து ஆ. 9 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து கு. 10 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து கான்னு வரும். ஓகேவா? ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வளரும் செல்வம். இதில் வந்து ஒரு 45 கொஸ்டின்ஸ் வந்து இவ்வளோ வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.